ஒரு பகையை பெற்றேன். கடைசியாத்தான் புத்தி வந்து மண்டோதரியின் உணர்வு ராமனை கடவுள் என்று உடனே உணர்ந்து கொண்டது. ராவணனுடைய அறிவு எல்லாம் முடிஞ்சு கடைசியில் தான் உணர்ந்து கொண்டது. சாரதை புருஷனை ஒரு பார்வை பார்த்தாளா புரிஞ்சு போச்சு, இவர் கடவுளுக்கு சமானமா இருக்காரு, இவரை போய் பைத்தியம்னு சொல்லிவிட்டாங்களே முட்டாள்கள். அப்படியே பார்க்கிறார். இவர் கருணையோட பார்க்கிறார். ஆண்டவனும் அருளும் இணையப் போகிறார்கள். மறங்காதீங்க. ஆண்டவனுக்கு ராமகிருஷ்ணர்னு பேர், அருளுக்கு சாரதைன்னு பேர். ரெண்டு பேர். இவர் இப்படி சிரிக்கிறார். அம்மா சாரதை, நீ என் மனைவி. அவளுக்கு சந்தோஷமா இருக்கு. உங்ககிட்ட ஒன்னே ஒன்று கேட்கிறேன், நான் வந்து கடவுளுடைய பாதையில போயிட்டு இருக்கிறேன், இந்த உடம்புல உள்ள அக்னியை மேலே எழுப்பிட்டேன், அம்பாள் காளி மாதா கூட பேசக்கூடியவன், எனக்கு சந்தோஷமா இருக்கு. ஆமா சாரதை, நான் போறது ஞான பாதை, நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டே, நம்ம ரெண்டு பேரும் பொண்டாட்டி புருஷனா குடும்பம் நடத்தி ஒரு நாலஞ்சு பிள்ளைகளை பெற்றுக்கலாமா? ஒரு ஆப்ஷன். அல்லது நான் போற ஞான பாதைக்கு நீ எனக்கு துணையா வர்றியா? புரியுதா புரியலையா? ஞான பாதைக்கு நீ துணையா தடையா? இப்படித்தானே சார்? தடையா இருப்பியா துணையா இருப்பியா? அந்த பொண்ணு சிரிக்குது. உங்களுடைய ஞான பாதைக்கும் உங்களுக்கும் நான் என்றைக்கும் துணையாயிருப்பேன். பொண்டாட்டிக்கு என்ன பேரு? வாழ்க்கை துணை. திருவள்ளுவர் அன்னைக்கே பேர் வச்சார், வாழ்க்கை துணை. யாருக்கு பேரு? மனைவிக்கு வாழ்க்கை துணை. இந்த பொண்ணு இப்படி சொல்லி முடிச்சா ராமகிருஷ்ணர் அப்படியே பார்க்கிறாரு. அம்மா நீதான் காளி மாதா. அப்படியே கும்பிட்டார். அம்மணி ஜெகதம்பிகே கருணாகரி பரமேஸ்வரி கண்மணி ஜெய கௌரி காங்கரி கார்த்திகே திருநேத்திரி தன்மயி உபசாந்தினி சிவசாம்பவி ஏகாம்பரி சின்மயி சுபசீலி மாலினி தேவி சௌந்தரி ஓம் நமோ. அந்த பொண்ணு பத்மாசனம் போட்டு உட்கார்ந்துருச்சு. இவர் எதிர்த்தாப்புல உட்கார்ந்து அர்ச்சனை பண்ணி பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டார். பத்திரகாளி துர்கா பவானி பராசக்தி பரிபாலினி சித்தரூபிணி சிம்மவாகினி திவ்ய ராஜ ராஜேஸ்வரி வித்வபூஷணி மீனலோசனி வீரமர்தனி விமலினி சத்தியவாசனி நித்ய கன்னி தயாபரி நம ஓம் நமோ. குண்டலி சந்திர மண்டலி இளங்கோமளி இன்ப சியாமளி சண்டிகா சாமுண்டி பைரவி சாவித்திரி ஜபகாயத்திரி அண்டர்நாயகி ஆபத்பாந்தவி அமுத ஞான பயோதரி தொண்டர் சாதகி தூய வானதி சோமசேகரி ஓம் நமோ அஷ்டலட்சுமி அபயகஸ்தனி அமலினி சங்கமலினி நிஷ்டயோகினி நிமலவாகினி நிஷ்கலங்க சந்நியாசினி துஷ்ட நிகிரகி தூய வைஷ்ணவி ஜோதிவேணி சுமங்கிலி சிஷ்டரட்சகி ஸ்ரீவராகினி சீதளி நம ஓம் நம ஓம். பதினாறு வயசு பொண்ணு ஒழுங்க பாவாடை சட்டை போடக்கூடிய காலம் நிமிந்து உட்கார்ந்தது. ஒரு கை அபயம், ஒரு கை வரதம். யாருக்கு? அம்பாள் பராசக்தி.